நேர்கள் அனைவருக்கும் அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சின்னத்திரையில் தனக்கென தனி இடத்தை பிடித்திருக்கும் சன் டிவியில் நாள் ஒன்றுக்கும் 15க்கும் மேற்பட்ட சீரியல்கள் ஒளிபரப்பாகி வருகின்றன. காலை முதல் இரவு வரை ஒளிபரப்பாகும் சீரியல்களை மிஸ் செய்யாமல் பார்க்கும் கூட்டம் இங்கு ஏராளம். அதிலும் சீரியலுக்கு பெயர் போன சன் டிவி தொடர்ந்து சீரியல் டிஆர்பி பட்டியலில் முதலிடத்தை பிடித்து வருகிறது. மதிய நேர சீரியல்கள், பிரைம் டைம் சீரியல்கள் என சன் டிவியில் ஏகப்பட்ட நெடுந்தொடர்கள் டெலிகாஸ்ட் ஆகி வருகின்றன. அதில் அருவி சீரியலும் ஒன்று. மதியம் 12 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் அருவி சீரியல் தற்போது 500 எபிசோடுகளை கடந்துள்ளது. அக்டோபர் 2021 முதல் அருவி ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த தொடரில் ஜோவிதா லிவிங்ஸ்டன் ஜோன்ஸ் மற்றும் கார்த்திக் வாசு ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்து வருகின்றனர். இவர்களுடன் மூத்த நடிகை அம்பிகா முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த சீரியல் கன்னட தொலைக்காட்சி தொடரான கஸ்தூரி நிவாஸின் ரீமேக்காக ஒளிபரப்பாகி வருகிறது. அருவி சீரியலின் கதை முழுவதும் நாயகி ஜோவிடா லிவிங்ஸ்டனை சுற்றியே நடக்கும். ஆரம்பத்தில் அருவியை ஏற்றுக்கொள்ளாத மாமியார் வீட்டில் இருக்கும் நபர்களையும் அவரிடம் பேசவிட மாட்டார். மருமகள் அருவியுடன் அதிகமாக சண்டையிட்டு வந்தார். இவர்களுக்கு கார்த்திக் வாசு மாட்டிக்கொண்டு தவிப்பார். அம்மாவுக்கு ஆதரவாக செயல்படுவதா அல்லது மனைவிக்கு ஆதரவாக செயல்படுவதா என்று முடிவு எடுக்க முடியாமல் தவிப்பார். இப்போது முழு குடும்பமும் அருவியை ஏற்றுக்கொண்டனர். புதிய வில்லி இந்த குடும்பத்தை பிரிக்க சதித்திட்டம் தீட்டி வருகிறார். இவ்வாறாக அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.
இது உடைஞ்சிரும் பாபா, அதை பிடிச்சிட்டு ஆடுறீங்க.